ஹாய், நான் வாழைப்பழம் தான் பேசுகிறேன். நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு வாழைப்பழம் பிடிக்கிறது இல்லை. சில நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சில பேருக்கு நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னா அது கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிது இல்லையா? எதையுமே எளிமையாக கிடைச்சிதுன்னா அதோடய பவர் தெரியறதில்ல. ஆனால் அதில் வந்து வாழைப்பழத்தில் வந்து எல்லா வித சத்துக்களுமே அபரீதமாக இருக்குது. வயிறு நிரம்பும், நல்ல உணவு வேறு. இதை வந்து இதில் வந்து வாழைப்பழத்தில் வந்து குளிர்காலத்தில் சாப்பிட்ற உணவுகள் இருக்குது, சுகருக்கு சாப்பிட்ற பழம் இருக்குது. வந்து நமக்கு எதுக்கு தேவையோ, இப்போ வெயில் காலத்தில் அந்த காலத்துலலாம் மொந்தம்பழம் கொடுப்பாங்க. மொந்தம்பழம் வந்து நம்ம அம்மை போடுதல், இந்த வெயிலை குறைக்கும். இதை மாதிரி அந்தந்த சீசனுக்கு ஏற்ற வாழைப்பழங்கள் இருக்குது. வாழைப்பழம் கொடுத்து குழந்தைங்களுக்கு பழகுங்க. கொஞ்ச நாள் சாப்பிடாட்டா கூட கொஞ்ச நாள் அவங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அது எளிமையானதுன்னு நினைக்காதீங்க. எளிமையில் தான் நமக்கு வந்து புகழ் நிறைய இருக்குது. அது தெரிகிறதில்ல. ஈஸியாக கிடைக்குதா, அது வேணாம், அது மாதிரி தான் குழந்தைங்க நினப்பாங்க. நீங்கள் அதை பழக்கப்படுத்துங்க. புரிகிறதா? நம்ம தான் பழக்கப்படுத்தணும். நன்றி, வணக்கம்.